கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு பள்ளியில் பிளஸ் ஒன் படிக்கக்கூடிய மாணவனை பிளஸ் டூ மாணவர்கள், அதாவது இவனும் பையன்தான் இவனும் பையன்தான், பிளஸ் டூ மாணவன் வந்து பிளஸ் ஒன் பையனை வந்து ஹோமோசெக்ஸ் வந்து பண்றான். அப்படி பண்ணிட்டு பிளஸ் ஒன் பையன் கிட்ட நீ வந்து வீட்டுல போய் சொன்ன அப்படின்னா உன்னை கொன்னுருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறான். இந்த பிளஸ் ஒன் பையன் ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் சொல்றான். அவங்க பேரண்ட்ஸ் போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. போலீஸ் என்கொயரி பண்றாங்க. ஹெச்எம், DO, PO etcetera இவங்க எல்லாருமே என்கொயரி பண்ணி பிளஸ் டூ மாணவன் யாரெல்லாம் இந்த பையனை வந்து அப்படி பண்ணுனாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து போக்சோல வந்து கைது பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி பண்ணவே கூடாது. இது வந்து மிகப்பெரிய அஃபென்ஸ். அது மட்டும் இல்லாம இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல இப்போ என் பொண்ணு ஹாஸ்டல்ல படிக்கா, என் பையன் வந்து ஹாஸ்டல்ல படிக்கான் அப்படின்னா அவங்கள பேரண்ட் வந்து நல்லா கண்காணிக்கணும். ஏன்னா ஒரு பொண்ணுங்க இப்போ ஹாஸ்டல்ல படிக்காங்க அப்படின்னா பொண்ணும் பொண்ணும் லெஸ்பியன்ஸ் வந்து பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பையனுமே படிக்கான் அப்படின்னா இந்த மாதிரி ஹோமோசெக்ஸ்ல வந்து பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மொபைல்லையுமே வந்து அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அஸ் ஏ பேரண்ட்ஸ் தான் நம்ம தான் வந்து மானிட்டர் பண்ணணுமே தவிர நம்ம கவனத்தை மீறி போயிருச்சு அப்படின்னா பையனோட வாழ்க்கையும் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கும், பொண்ணோட லைஃபுமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கும். ஸோ இதை பத்தின கருத்தை கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. பேரண்ட்ஸ் தான் மிக முக்கியமா கவனமா இருக்கணும்.